இப்போ இங்கே ஒரு இனிப்பான நிகழ்வு. பொதுவாகவே கிறிஸ்மஸ்ன்னு சொன்னாலே வந்து கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற மதத்தை சார்ந்தவர்களுக்கும் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேக். கிறிஸ்தவர் நண்பர்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் கேட்கவே வேண்டாம். நிறைய கேக் வந்து நமக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க, கிறிஸ்மஸ் கேக். ஸோ அந்த கேக்கு தான் வந்து இந்த கிறிஸ்மஸ் டே இனிப்பு ஒரு பெரிய ஸ்பெஷல்னு சொல்லலாம். இப்போ இந்த மேடையில் வந்து நம்முடைய இந்த சிறப்பு குழந்தைகளோட கேக் வெட்டக்கூடிய ஒரு நிகழ்வு, இனிமையான அந்த வைபவத்திற்கு சார் வாங்க சார். நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் குழந்தைகளோடு இந்த கேக் வெட்டும் வைபவத்தை நிகழ்த்துகிறார்கள். எல்லாம் கை தட்டுங்க. கேக் கட் பண்ணும்போது குழந்தைங்களாம் கை தட்டுங்க உற்சாகமா. சாப்பிட்ட குழந்தைங்கள அப்படி நிறுத்திட்டு வந்துடுறேன்.
ஆஷிக், இப்போ இந்த கேக் கட் பண்ணக்கூடிய இந்த நிகழ்ச்சி ரொம்ப சந்தோஷமாக நடந்திருக்கு. நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் முன்னால் அமர்ந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே நம்முடைய சிறப்பு குழந்தைகள் அவங்களுடைய பாடல் நடனமெல்லாம் கொடுக்க போகிறாங்க. முன்னால் வந்து உட்கார்ந்து ரசிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு அருமையான பாடலை தருவதற்காக மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகள் இருவர் வந்திருக்கிறார்கள். மணிமாலா மாதிலன், பேரே இவ்வளோ அழகாக இருக்குது. மணிமாலா மாதிலன், அந்த பேர் கேள்விப்படாத பேராக இருந்தால் ரொம்ப இனிமையான பேர் மாதிலன். ரெண்டு பேரும் பாடுறதுக்காக வராங்க.
கிறிஸ்மஸ் வந்தால் என்ன வரும்?
கிறிஸ்மஸ் வந்தால் ஸ்டார் வரும்.
ஸ்டார் வந்து மினி என்ன சொல்லும்?
ஒளி இங்கே சாட்சி சொல்லும். Welcome star, welcome star, welcome star, oh welcome.
Welcome
Merry Christmas, Merry Christmas, happy happy Christmas.
Christmas வந்தால் என்ன வரும்?
Christmas வந்தால் கேக்கு வரும்.
கேக்கு வந்து மினி என்ன செய்யும்?
இயேசுவின் இனிமைக்கு சாட்சி சொல்லும். Welcome cake, welcome cake, welcome cake, oh welcome. Merry Christmas, Merry Christmas, happy happy Christmas.
Christmas வந்தால் என்ன வரும்?
Christmas வந்தால் குடிலும் வரும்.
குடில் வந்து மினி என்ன செய்யும்?
இயேசு பிறக்க இடம் கொடுக்கும். Welcome குடில், welcome குடில், welcome குடில், welcome. Merry Christmas, Merry Christmas, happy happy Christmas.
Christmas வந்தால் என்ன வரும்?
Christmas ட்ரீயும் சேர்ந்து வரும்.
கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து என்ன சொல்லும்?
இயேசு பெரியவர் என்று சொல்லும். Welcome tree, welcome tree, welcome tree, oh welcome. Merry Christmas, Merry Christmas, happy happy Christmas.
Christmas வந்தால் என்ன வரும்?
Christmas தாத்தாவின் மணி ஒலிக்கும்.
கிறிஸ்மஸ் தாத்தா என்ன செய்வார்?
எல்லோருக்கும் அவர் பரிசளிப்பார். Welcome தாத்தா, welcome Santa, welcome தாத்தா, welcome. Merry Christmas, Merry Christmas, happy happy Christmas.
Christmas வந்தால் என்ன வரும்?
Christmas carol பாட்டு வரும்.
கிறிஸ்மஸ் கேரல் என்ன சொல்லும்?
எங்கும் இயேசுவின் பாட்டொலிக்கும். Welcome carol, welcome carol, welcome carol, welcome. Merry Christmas, Merry Christmas, happy happy Christmas.
Christmas வந்தால் என்ன வரும்?
Christmas வந்தால் ஜாலி வரும்.
ஜாலியாக நான் என்ன செய்வோம்?
இயேசுவின் அன்புக்கு சாட்சி சொல்வோம். Jolly Christmas, jolly Christmas, jolly jolly jolly. Merry Christmas, Merry Christmas, happy happy Christmas. Jolly Christmas, jolly Christmas, jolly jolly jolly. Merry Christmas, Merry Christmas, happy happy Christmas.
Thank you.
Thank you.
அப்படியே நில்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மணிமாலா.
மாதிலன்.
என் பேர் மாதிலன்.
ரொம்ப அருமையா பாடினீங்க. மணிமாலாவுடைய குரல் அப்படி கணீர்னு இருந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ இன்னும் நல்லா உற்சாகமா ஒரு கரவொலி கொடுக்கலாம். இந்த பாடலுக்கு அன்போடு இசையமைத்த அன்பு சகோதரர்கள் ரெண்டு பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. எதிர்பார்க்கல நாங்கள். ஸோ நல்லா கலக்கிட்டீங்க, நன்றி. வாங்க மெதுவாக இறங்குங்க பார்க்கலாம். அடுத்து ஒரு நடனம் இடம்பெறவிருக்கிறது. சிறப்பு குழந்தைகள்.
கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். பாவ உலகில் பிறந்துட்டாரே கொண்டாடுவோம், ஆவி நம்மை மீட்க வந்தார் கொண்டாடுவோம்.
சாபங்களை முறிக்க வந்தார் கொண்டாடுவோம், சாத்தானை ஜெயிக்க வந்தார் கொண்டாடுவோம்.
கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள், கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள், பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
தனனன தன்னானா, தனனன தன்னானா.
ரட்சிப்பை அருளினார் கொண்டாடுவோம், நித்திய வாழ்வு அருளினார் கொண்டாடுவோம்.
சமாதானம் அருளினார் கொண்டாடுவோம், முடிவில்லா வாழ்வு தந்தார் கொண்டாடுவோம்.
கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள், கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள், பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம். கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். அகிலத்தையும் படைத்தவரை கொண்டாடுவோம், அகில உலக ரட்சகரை கொண்டாடுவோம்.
ஆட்டுக்குட்டியானவரை கொண்டாடுவோம், ஆனந்தமாய் பாட்டு பாடி கொண்டாடுவோம்.
கூடி வாருங்கள், ஆடி பாடுங்கள், கூடி வாருங்கள், ஆடி பாடுங்கள். பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
Thank you. சூப்பராக ஆடினீங்க. ஓகேயா? Thank you. எல்லாம் இன்னொரு வாட்டி கேட்டுங்க. ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். வாங்க இறங்க. அடுத்து ஒரு இனிமையான பாட்டு இந்த இடத்துல. அவளுக்கு ஒரு பாட்டு பிடிக்கும். அந்த பாட்டை போட்டாச்சுன்னா அவள் வந்து அவளுடைய முகம்லாம் அப்படியே ஒரு சந்தோஷமாயிடும். அந்த பாட்டை அடிக்கடி ஸ்ரீராம் அவருக்கு பாடி காமிப்பார். நம்ம அந்த ஸ்டேஜில் அந்த பாட்டை போட்டாலே அவள் அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாள். இல்லை நம்ம செல்ஃபோனில் அந்த பாட்டு வந்தால் கூட அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சாம் சார் உங்களுக்கு அந்த பாட்டு தெரியும், அப்படிதானே? கண்ணான கண்ணே அந்த பாட்டு. ஆனால் இப்போ அந்த பாட்டை கேட்டு ரசிக்கக்கூடியவே இப்போ ஒரு பாட்டு பாட போகிறான் நமக்காக. இந்த சார்லிஸ் ஃபவுண்டேஷனை வந்து அடுத்த தலைமுறைக்கு முன்னெடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நம்முடைய குட்டி ஹானா, சரி சார்லஸ் அண்டு ஜாஸ்மின் தம்பதியுடைய இனிய மகள் ஹானா இப்போ பாட போகிறாங்க. ரெடியா? மியூசிக் வேணுமா? வேணும்.
Sing hallelujah to the Lord. Sing hallelujah to the Lord. Sing hallelujah.
மியூசிக் வேண்டாம், நீங்கள் பாடுங்க, நீங்கள் பாடுங்க.
Hallelujah. Sing hallelujah to the Lord.
Jesus is risen from the dead. Jesus is risen from heaven and earth. Jesus is Lord now. Jesus is Lord now. Jesus is Lord of heaven and earth. Jesus is coming back again. Jesus is coming back again. Jesus is coming. Jesus is coming. Jesus is coming back again. Sing hallelujah to the Lord. Sing hallelujah to the Lord. Sing hallelujah. Sing hallelujah. Sing hallelujah to the Lord.
Clap பண்ணுங்களா? இப்போ நீங்கள் thanks சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
Thanks.
And merry Christmas, happy new year.
Merry Christmas, Happy New Year.
Thank you, thank you. அடுத்து ஒரு பாடல் கொடுப்பதற்காக செயின்ட் ஆன் ஸ்பெஷல் ஸ்கூல்ல இருந்து சிஸ் சபீனா.
சின்னஞ்சிறிய குடியிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்னஞ்சிறிய குடியிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடியில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடியில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. பனிப்பொழியும் இரவிலே பார்த்தூங்கும் பொழுதிலே, பனிப்பொழியும் இரவிலே பார்த்தூங்கும் பொழுதிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே.
கொடியில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. கொடியில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. காத்திருந்த வேளையும் காரிருளில் வந்தது, காத்திருந்த வேளையும் காரிருளில் வந்தது, குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடியில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு.
கொடியில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. கொடியில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. மார்கழியின் குளிரிலே மாமரியின் மடியிலே, மார்கழியின் குளிரிலே மாமரியின் மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. கொடியில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. கொடியில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. கொடியில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. லே கன்னி மரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்னஞ்சிறிய குடியிலே கன்னி மரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்ன சின்ன குடியிலே கன்னி மரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே.
சின்ன சின்ன
குடியிலே கன்னி மரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. அனைவருக்கும் நன்றி. Happy Christmas.
Thank you, thank you. அடுத்து இந்த இடத்துல நம்ம சார்லி ஃபவுண்டேஷனுடைய ஜாஸ்மின் மேம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு பேசுனாங்க. அதை ஒரு ஒளிப்படமாக பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன முயற்சி. ஆஷிக் ரெடியா?
வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே, விடியும் பூமி அமைதிக்காக விழிகவே, மண்மேல் மஞ்சள் வெளிச்சம் விழுகவே, மலரே சோம்பல் முறித்து இழுகவே, குழந்தை விழி கட்டுமே தாயின் கதகதப்பில் உலகம் விடியட்டுமே, பிள்ளையின் சிறு முதல் சிரிப்பில் வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே, மலரவே, விடியும் பூமி அமைதிக்காக விடியவே, விடியவே, மண்மேல் மஞ்சள் வெளிச்சம் விழுகவே.
மலரே சோம்பல் முறித்து எழுகவே. குழந்தை விழிக்கட்டுமே தாயின் கதகதப்பில் உலகம் விடியட்டுமே. பிள்ளையின் சிறு முதல் சிரிப்பில் வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே. காற்றின் பேரிசையும் மழை பாடும் பாடல்களும் ஒரு மௌனம் போலின்பம் தருமோ? கோடி கீர்த்தனமும் கவி காத்த வார்த்தைகளும் துளி கண்ணீர் போல் அர்த்தம் தருமோ? வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே மலரவே. விடியும் பூமி அமைதிக்காக விழிகவே விழிகவே. மண்மேல் மஞ்சள் வெளிச்சம் விழுகவே. மலரே சோம்பல் முறித்து எழுகவே. எங்கு சிறு குழந்தை தன் கைகள் நீட்டிடுமோ அங்கு தோன்றாயோ கொள்ளை நிலவே. எங்கு மனித இனம் போரோய்ந்து சாய்ந்திடுமோ அங்கு கூவாயோ வெள்ளை குயிலே. வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே. விடியும் பூமி அமைதிக்காக விடியவே. மண்மேல் மஞ்சள் வெளிச்சம் விழுகவே, மலரே சோம்பல் முறித்து எழுகவே. வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே மலரவே. திரியும் பூமி அமைதிக்காக விடியவே விடியவே.